அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணதை பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏன்னா உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை பத்தி சொல்லுவேன். ஏன்னா மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், இதை பத்தி பிரீஃபா நம்ம பார்க்க போறோம். பிளஸ் வந்து சனி பயிற்சி இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சனி பகவான் பயிற்சி ஆகுறாருங்க. கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராரு. அதுக்குண்டான பயிற்சி பார்க்க போறோம். அடுத்து குரு பகவான் பயிற்சி, அதாவது இந்த ஆண்டு வந்து மூன்று பயிற்சிகள் இருக்கு. ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. இதெல்லாம் ஓவராலா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலம் என்ன, நீங்க எந்த அதாவது அன்னதானம் கொடுங்க, ஆனா அது என்ன மாதிரி ஃபுட்டு நீங்க கொடுக்கணும் அப்படின்றத நம்ம பிரீஃபா பார்க்க போறோம். டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்ததான் உங்களுக்கு புரியும். இப்ப பொதுவா சிம்ம ராசி எடுத்துக்கலாங்க. இப்ப என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க மாறி இருக்காருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நட்சத்திர பலன்கள் போலாம். இப்ப சிம்ம வீட்டுக்கு கேது பகவான் வராருங்க, ஞானகாரகன். அடுத்தது சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய இடம் எட்டாம் இடம். ஏழாம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு பகவான் வராரு. அப்ப கும்ப வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வந்து எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால அஷ்டம சனி வருது வருதுங்க உங்களுக்கு மார்ச் மாசம். மார்ச் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அஷ்டம சனி வரப்போகுது. அடுத்தது குரு பகவான் பயிற்சியை மீ மிதுன வீட்டுக்கு வராரு. அதாவது சிம்ம வீட்டுல இருந்து பதினோராம் இடத்துக்கு வராரு. இது வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கு. குரு பகவான் பயிற்சி ஆகுறதும் சரி, ராகு கேது ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபேவரபிளா தான் இருக்கு. ஆனா என்னென்னங்கள் விஷ என்ன விஷயங்கள் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது அப்படின்ற சில சீக்கிரெட்லாம் உங்களுக்கு சொல்லுவேன். இப்ப சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை எடுத்துக்கலாங்க. மக நட்சத்திரம், அது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, ராசிநாதனா இருந்தாலும் சரி, மக நட்சத்திரம் அப்படின்னா டிஎன்ஏ படி சந்திரனோட கர்மா, தாய் பாசத்துக்கு ஏங்கக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரம் அப்படின்னாவே சிம்ம ராசியில பிறந்தவங்க எல்லாருமே போல்டு, துணிச்சல், தைரியம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அசால்ட்டா செஞ்சு முடிச்சுட்டு வருவாங்க. போல்டான கேரக்டர். ஃபேமிலியில ஏதாவது சுச்சுவேஷன் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது எப்படி டேக்கிள் பண்ணி எப்படி நம்ம அந்த விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்றத டெக்னிக்கலா அந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமா தெரியும். அந்த குடும்பத்தை நிர்வாகம் பண்றது, அந்த நிர்வாக திறமை, அது இல்லாம கவர்மெண்ட் செக்டர்ல வேலை கிடைக்கிறது. முக்கியமா வந்து சிம்மராசி சிம்ம லக்னம் நிச்சயமா கவர்மெண்ட் செக்டர் இல்லை இந்த டையப்பு, அரசாங்க அரசியல் தொடர்புகள் கண்டிப்பா ஏற்படும். ஆனா இவங்க எங்க இருந்தாலும் சரி அந்த இடம் ஐஸ்வர்யமா மாறும்.
ஐஸ்வர்யமா இருக்கக்கூடிய இடம் வந்து மக நட்சத்திரக்காரங்க வீட்டில் இருக்கிறாங்க. அதாவது ஒரு நபர் மக நட்சத்திரக்காரங்க உங்க வீட்டில் இருக்காங்க, சிம்மராசி மக நட்சத்திரம் இல்லை லக்ன புள்ளி லக்னாதிபதி எதுனாலும் வச்சுக்கலாம், அந்த வீடே சுபிக்ஷமா இருக்கும். ஆனா தாய் பாசத்துக்கு ஏங்கக்கூடிய நட்சத்திரம். அம்மாவோட அரவணைப்போ இல்லை அம்மாவோட விஷயங்கள் அந்த அன்போ வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எப்படிங்க அப்படின்னா, ஒன்று பாட்டி வீட்டில் வளரலாம், இல்லை அம்மா ஸ்ட்ரிக்டா இருக்கலாம், இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் செய்யணும் அப்படின்றது அந்த வழி நடத்தக்கூடிய முறைகள் வந்து அம்மா வந்து மற்ற அம்மா மாதிரி நம்ம அம்மா இல்லையேன்னு அந்த ஏக்கம் வரும். ஆனால் ஸ்டார்டிங்லேருந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிப்பாங்க. ஒரு முப்பது வயது வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ். இந்த முப்பது வயது தாண்டி தான் வந்து இவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறி வெற்றி பெற்று ஒரு இடத்துல போய் உட்காரக்கூடிய அமைப்பு இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. இவங்க மூலியமா நாலு பேர் பொழைப்பாங்க. அந்த மாதிரி வந்து திறமைசாலியான நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம். ஆனா ஆரம்ப காலகட்டம் வந்து சிறு வயசு சிறு வயதுல வந்து நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பாங்க. முப்பது வயதுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு யோகம். திருமண வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பா இருக்காதுங்க, பாதிப்பு தான் திருமண வாழ்க்கை. ஆனா கரெக்டா ஜாதகப்படி கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா சிம்மராசிக்கு பொதுவாகவே திருமண வாழ்க்கைன்றதே சரி இருக்காது. நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். அடுத்தது சிம்மராசி பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம்னாவே ஆண்டால் பிறந்த நட்சத்திரங்க. போல்டான நட்சத்திரம், துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறன், முன்னாடி வந்து நிக்கிறதே வந்து இந்த சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க துணிச்சலா வந்து நிற்பாங்கங்க. எந்த ஒரு உதவியா இருந்தாலும் சரி அவங்க முன்னாடி நின்று அந்த செயல் செஞ்சு அதுல வந்து வெற்றி காணுவாங்க. அந்த இடத்தையும் வந்து ஒரு சந்தோஷமா கலகலப்பா வச்சுக்கூடிய அம்சம் வந்து இந்த சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து போவாங்க. இவங்க கிட்ட வந்து ஒரு விஷயம் கேட்கறாங்க, நான் பிரச்சனையில இருக்கேன், நான் இதுல மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்து நான் மீண்டு வரணும்னு ஒரு விஷயத்த கேட்கறாங்க அப்படின்னா எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுப்பாங்க. என்னை நம்பி வந்துட்டீங்க, ஆனா உங்களுக்கு நான் இந்த விஷயத்த செஞ்சு செஞ்சு கொடுக்குறேன். அது வரைக்கும் இவங்களோட வேலையை கூட தள்ளி வச்சிருவாங்க. பொது சேவைகள்ல நிறைய ஈடுபாடு ஈடுபாடு அதிகமா இருக்கும். நிறைய சேவைகள், நிறைய விஷயங்கள் வந்து அன்னதானம் கொடுக்கறது, இல்லை வெளியே வெளிவட்டார தொடர்புகள் எல்லாம் ஏற்பட்டு ஒரு பெ மிகப்பெரிய ஒரு லெவல்ல வந்து உட்கார்றவங்களும் இந்த சிம்மராசி பூர நட்சத்திரக்காரங்க. எப்பவுமே இவங்க கையில ஐஸ்வர்யம் மிக்க கைங்க. இவங்க கையில எப்பவுமே வருமானம் பணம் இருந்து கொண்டே இருக்கும். பூர நட்சத்திரக்காரங்க கிட்ட எப்பவுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க அதாவது உங்க குடும்பத்துல யாராவது பூர நட்சத்திரம் இருந்தாலும் சரி, லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, அந்த வீடு சுபிக்ஷமா இருக்கும், நல்ல செல்வாக்கா இருக்கும், ஆடம்பரமா இருக்கும், அம்சமா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஐஸ்வர்யமான மிக்க பிள்ளைகளா இருப்பாங்க இந்த சிம்மராசி பூர நட்சத்திரம். அது குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த வீடே சுபிக்ஷன்னு சொல்லலாம் அவங்க இருக்கிற காலகட்டம் வரைக்கும். ஏன்னா ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் இல்லைங்களா?
அதனால இவங்க வந்து எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும்னா, அதாவது இவங்களோட திருமண வாழ்க்கை தான் அதிகம் பாதிக்கப்படும் இவங்களுக்கும். ஆனால் திருமண பந்தங்கள், உறவுகள் வந்து கசப்பை ஏற்படுத்தும், பிரச்சனைகள் ஏற்படுத்தும், நம்பி ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஒரு சூழ்நிலை தோணும். எல்லா விஷயத்துக்கும் இறங்கி போவாங்க. ஆனால் என்கிட்ட மோதிட்டாங்க, அதாவது பூர நட்சத்திரக்காரன்ட்ட மோதிட்டாங்க அப்படின்னா மோதி ஜெயிக்க முடியாதுங்க. டஃப்பாக தான் நிற்பாங்க. அவங்களுக்கு வர கோவம் வந்து வீடே அதிரும். வீட்டில் வந்து எப்படின்னா சைலண்டாக இருக்கிறவங்களும் அவங்க தான், அனுசரித்து போகிறவங்களும் அவங்கள தான். ஆனால் அவங்கள வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. சிங்கம் மாதிரி அவங்க. சில விஷயங்கள் தவறுதலாக பேசிட்டாவோ, இல்லை தவறுதலாக திட்டிட்டாவோ, இல்லை தவறுதலான வார்த்தைகளை விட்டுட்டாவோ அவங்க பயங்கரமாக ஆக்ரோஷம் அடைவாங்க. அதை அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. சிம்மராசிக்காரங்களாலே அது கண்ட்ரோலே பண்ண முடியாது. முக்கியமாக பூர நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு மெயினாக லைஃப் பார்ட்னர்னால தான் பாதிப்பு ஏற்படும். அதனால இவங்களுக்கு அனுசரித்து போகக்கூடிய மாப்பிள்ளையோ பொண்ணோ தான் பிடிக்கணும். அவசரப்பட்டு சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க இல்லை சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரங்களே பார்க்கக்கூடாது. இப்போ ஏக ராசி நம்ம கட்டவே கூடாதுன்னு சொல்கிறோம். ஆனால் அதில் பிரச்சனைகள் வரும். அதனால் அப்படி நீங்கள் திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மன வாழ்க்கை கசப்பு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், துண்டிப்புகள் ஏற்படும். ஆனால் திருமண வாழ்க்கையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் தாய் வீட்டு பந்தங்கள், உறவுகள் எல்லாமே வந்து ஒரு முக்கியத்துவம் அடையும். அதே மாதிரி அவங்க அம்மா வழி உறவுகள் மூலிமா இவங்களுக்கு ஒரு ஒரு நன்மை கிடைக்கும். அதனால் அம் அம்மா பாசன்றது இவங்களுக்கு இவங்களுக்கும் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். இருந்தாலும் சகோதரனால சில மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வருங்க. சகோதரனாலையும் கணவர்னாலையும் நிறைய பாதிக்கப்படுவாங்க. நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்து நிறைய விஷயங்கள் செஞ்சு நான் இப்படி ஏமாந்துட்டனே அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து கண்டிப்பா வரும் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில. இவ்வளோ பெண்ணையுமே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பேர் இல்லையே, இவ்வளோ கஷ்டங்களை நம்ம இழப்புகளை சந்திச்சிருக்கோம், எவ்வளோ விஷயங்கள் விட்டு கொடுத்து போயிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு வந்து யாரும் ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு கூட ஒரு ஆள் இல்லையே, நம்ம கிட்ட ஒரு உறுதுணையா பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு நினைச்சு பாசத்துக்கு ஏங்கக்கூடிய நட்சத்திரம்னு எடுத்துக்கலாங்க. மகமும் சரி பூரமும் சரி. ஆனா போல்டான கேரக்டர், துணிச்சலாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமான கேரக்டர். இவங்கள மாதிரி துணிச்சல் தைரியம் இந்த மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கு டவுட்டு தாங்க. மற்ற ராசிகளும் இருக்காங்க, ஆனா இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் தான் இருக்காங்க. அதே மாதிரி உத்திர நட்சத்திரம், இவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம். இவங்கெல்லாம் வந்து குருட்டாம்போக்கில் பேசி கத்திடுவாங்க. பூர நட்சத்திரம் மகன்லாம், மகன் கூட கொஞ்சம் டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணும். ஆனால் பூர நட்சத்திரம் ஒன்றுமே தெரியாது, படபட பட படபடன்னு பேசிடும், மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க பூர நட்சத்திரம். ஆனால் உத்திரம் வந்து அப்படி இல்லை. எந்த இடத்துல எப்படி மூவ் பண்ணும், எப்படி மூவ் பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம், அந்த புத்தியை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க உத்திர நட்சத்திரக்காரங்க.
அது மூலியமா நல்ல ஒரு டேலண்டான பர்சனாக வருவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல இவங்களும் ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து எல்லா விஷயத்துக்கும் அனுசரித்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் கொஞ்சம் டஃப் கொடுப்பாங்க. இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவாங்க. நான் சொல்கிறது கேளு, நான் நான் சொல்கிற விஷயங்கள் நீ நீங்கள் கேட்கணும், கேட்டிங்கன்னா நல்லா வரலாம் அப்படின்னு சில பிளானிங்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குடும்பத்தை வந்து குடும்பமே இவங்களுக்கு சில விஷயங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு வந்து உட்காருவாங்க உத்திர நட்சத்திரக்காரங்க. இவன் வந்து சிகரத்தை தொடக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. அவங்களோட வாழ்க்கையில ஒரு தடவையாவது உச்சத்தை போய் சந்திப்பாங்க. பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், பட்டம், பதவி எல்லாமே கிடைச்சி போய் உட்காருவாங்க. ஆனா இவங்களுக்கும் குடும்ப வாழ்க்கை தான் பாதிப்பு ஏற்படும். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கும் குடும்ப வாழ்க்கை தான் மைனஸ். ஏன்னா ஏழாம் இட களத்திரஸ்தானம் கும்ப வீடுங்க, சனி பகவானுடைய வீடு, இது சூரியனோட வீடு. அதனால வாழ்க்கைன்றது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அதனால மன வேதனைகள் இருக்கும், கணவர்னால மன கஷ்டங்கள் ஏற்படும். சிம்மராசிக்காரங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு தான் வருவாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க அதில் சாதிச்சு ஜெயிச்சு வரக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. சில பேர் அனுசரிச்சும் போயிடுவாங்க. ஆனால் பூர நட்சத்திரம் யாருமே அடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து வீரியமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கூடிய கேரக்டராக பார்த்து பண்ணணும். இதே மேஷ ராசி விருச்சிக ராசியெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா வீடு வந்து கந்தலாயிரும், வீடு பிரச்சனைகள் வந்துடும். ஏன்னா செவ்வாயோட வீடு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி மகர ராசி மகர ராசி கும்பராசி கட்டக்கூடாது, இதுலேயும் பிரச்சனைகள் வரும். அதாவது இவங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களுடைய நட்சத்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போகணும். லக்னத்தில் என்ன கிரகங்கள் இருக்கு, இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, ஏழாம் இட கலத்திரஸ்தானம் எப்படி இருக்கு, எட்டாம் இடம்ன்றது ஆயுள் எப்படி இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கு, இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கு, சுகஸ்தானம் எப்படி இருக்கு, பன்னிரெண்டாம் இடம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்தாதான் ஒரு பொருத்தத்தையே நம்ம சொல்ல முடியும். ஜென்ரலா கண் துடைப்பா வந்து பன்னெண்டு பொருத்தத்துல உங்களுக்கு பத்து இருக்குங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. பொருத்தங்கள் முக்கியமான பொருத்தம் நாலு பொருத்தம் இருந்தா போதும். மற்றபடி வந்து லக்ன பொருத்தம் பார்க்க வேண்டும். அதுலதான் முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த சனி பகவான் வந்து எட்டுல போயிருக்காரு, அதனால பயப்பட வேணாம். அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேணாம். ஒரு சில பேருக்கு சீரியஸ்னஸ் தெரியாது சிம்மராசிக்காரங்களுக்கு. அஷ்டம சனி தான் நான் வந்துட்டு போகுது அப்படின்னுவாங்க, எதாலும் பார்த்துக்கலாம். ஆனா கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அஷ்டம சனி வருது அப்படின்னாவே உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பக்கத்துல இருக்கிற யாராவது ஜோதிடர் இருந்தானா உடனே போய் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வீரியங்கள் குறையும். இப்போ உங்களுக்கு இதே சனி தசை நடக்குது அப்படின்னா டஃப் ஹெவியா இருக்கும், ஹெவி டஃப். சனி புத்தி வந்துட்டாலும் பிரச்சனை.
அந்தரம் வந்துட்டாலும் பிரச்சனை. நல்லா தசா புத்தி அந்தரம் எல்லாமே நம்ம பார்க்கணுங்க. அதே மாதிரி வெளியே வண்டி வாகனத்துல போகும்போது கவனமா இருக்க வேண்டும். இந்த சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை மூணாம் பார்வையை பார்க்குறாரு. தொழிலில் மாற்றங்கள் நடக்கும். தொழிலில் ஷிஃப்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். தொழில் வந்து அடுத்த லெவலுக்கு விருத்தி அடையும். நல்ல விஷயங்கள் நடக்கும் தொழிலில். நல்ல ஏர்னிங்ஸ் நல்லா வந்து சம்பாதிப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவிகள் அதிகமாக செய்வீங்க. ஆனால் பத்தாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால இடம் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். தொழிலில் அடிஷ்னலாக வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக வரும். அதுவும் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு. அடுத்தது சனி பகவான் எங்கே பார்க்குறாரு? உங்கள் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும். ஏன்னா கண்டகசனில ஆரம்பிச்சிருக்கும். வீட்டில் பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், போராட்டங்கள், பிரிவுகள் இதெல்லாம் க கண்டசனில ஆரம்பிச்சிருக்கும். இப்போ வந்து அஷ்டம சனி வேற. நீங்கள் பேசாத பொறுமையாக இருக்கிறது நல்லது. இல்லை உங்கள் லைஃப் பார்ட்னர் அமைதியாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. இந்த அஷ்டம சனி எப்படியாவது ஓட்டிடலாம் ரெண்டரை வருஷம். ஏன்னா இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால பாதிப்புகள் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும். கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் தனஸ்தானம் நல்லா இருக்கு. வருமானத்தை நல்லா சம்பாதிப்பீங்க. எங்கே உட்காந்தாலும் சரி அது செல்வ செழிப்பாக இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. என்ன சில இழப்புகள், குடும்பத்தில் இழப்புகள், அப்பா அம்மாவை கவனமாக பார்த்துக்கணும். உங்கள் கூட பிறந்தவங்களை கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஹெல்த் விஷயத்துல உங்கள் குடும்பத்தில் நிச்சயமாக வந்து யாராவது உடம்பு சரியில்லாத இருக்காங்க அப்படின்னு இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் செக் பண்ணுறதுக்கு பாருங்க. ஏன்னா அதை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த அஷ்டம சனியில சில இழப்புகளையும் சந்திப்பீங்க. அது மன ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். சிம்மராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு மன ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும், நிச்சயமா கொடுக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் வருங்க. ஒபிசிட்டினா கொஞ்சம் குண்டாகிறது, ஃபேட், அதாவது நிறைய சாப்பிடவே மாட்டீங்க, ஆனால் வந்து குண்டாயிட்டே போகிறது. சிம்மராசிக்கு கவடத்திருப்பாங்க, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டீங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. ஆனால் ஹெல்த்தை வந்து பார்த்துக்கோங்க. வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அது எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க. முக்கியமாக தானம். என்ன மாதிரி தானம் கொடுக்கலாம் அப்படின்னா கொத்தமல்லி சாதம் கொடுக்கலாம், புதினா சாதம் கொடுக்கலாம். நீங்க தானம் பண்றது என்ன பண்ணும், கொத்தமல்லி சாதமும் புதினா சாதமும் நீங்க தானம் கொடுக்கலாம்.
இந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் பிள்ளைகளால மன வருத்தங்கள், மனக்கவலைகள், மனவேதனைகள் வரும். நீங்க குறிப்பிட்ட ஸ்டேஜில் இருக்கீங்க, குழந்தை நல்லா வளர்ந்துருச்சு, காலேஜ் போகணும்னா அதுல ஏதோ ஒரு காலேஜ் ரீதியான பிரச்சனைகள் அது மாதிரி இருக்கும். இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும். அப்போ உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் பிரச்சனைகள் வரும், கிளாஷஸ் வரும். சொல்ற மாதிரி கேட்கல அப்படின்னா கண்டிப்பா நீங்க திட்டுவீங்க. ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்க உங்களுக்கும் சில மோதல்கள் இருக்கும். ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கார், ஏழாம் இடம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்து பார்ட்னருக்கும் உங்களுக்கும் தான் ஒத்து வராதுங்க. அதாவது பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நிறைய பாதிக்கப்படுவீங்க. பிரச்சனைகள் கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதிகம் நீங்கள் பேசாதீங்க. கேது லக், அதாவது உங்களோட ராசியில கேது பகவான் உட்கார்ந்தா ஞானம் ஞானத்தை கொடுப்பாரு. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டம், நிறைய ஸ்பிரிச்சுவல் டிராவல் போயிட்டு வருவீங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சுற்றுவீங்க. கோயில் குளத்துக்கு அதிகமாக போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே மாதிரி உங்களுக்கு வீடு இல்லை மற்ற வாடகைக்கு வீட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் கிடைக்கும். அந்த வீடு போறீங்கன்னா சந்து சந்தா போகிற மாதிரி இருக்கும், குறுகலாக இருக்கும் உங்களுடைய வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து நீங்கள் உங்களுக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப குறுகலாக சந்து சந்தா போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை தான் உங்களுக்கு வரும். வீடு அமைப்பு. குரு பகவான் உட்கார்றது மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸுங்க உங்களுக்கு. பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. அந்த லாபஸ்தானம் மூன்றாம் இட தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றி அடையும். முயற்சி பெற்று வெற்றி அடைவீங்க. இளைய சகோதர சகோதரி, உங்களுக்கு தங்கச்சி தம்பி இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா ஹெல்ப் கிடைக்கும், அவங்க மூலியமா ஆதாயங்கள் கிடைக்கும், அவங்க மூலியமா சந்தோஷம் கிடைக்கும், ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். அதாவது சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பயிற்சி ஆகுது. அது மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். அது வந்து குரு பகவான் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்காரு. அது ஒன் இயருக்கு. இப்போ நான் சனி சனி பகவானுக்கு இதெல்லாம் சொல்லும் போது ரெண்டரை வருஷத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சொல்றேன். இதுல பிட்வீன் நடுவில் வந்து ஒன் இயர் மட்டும்தான், ஒன் இயர் ஒன் இயர் உங்களுக்கு மாறுவார் குரு பகவான். இந்த ஒன் இயரும் நல்லா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கு. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் வெற்றி தான். பிரச்சனைகள் வரும், அதை சந்திச்சு சாதனையாக்கி உட்காருவீங்க. நிறைய அவார்ட்ஸ் வாங்குவீங்க, விருதுகள் கிடைக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, தேவையில்லாத அவப்பேர்கள், கெட்ட பேர்களும் ஒரு பக்கம் வரும். நீங்க அமைதியா இருக்கீங்க வீட்டுலன்னா கதவை தட்டி சண்டைக்கு இழுப்பாங்க. அது எதுக்கு வந்தாங்க எதுக்கு போனாங்கன்னே தெரியாது உங்களுக்கு, கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. பிரச்சனை தானா தேடி வருங்க சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு.
எதனால் அப்படின்னா எட்டுல சனி இருக்காரு. அதனால் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இப்போ அது இதுவரையும் போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக இதை கண்டினியூ ஆகும். உங்கள் ஜனனகால jadhagam பார்த்தா தான் அது எண்டு எப்போ முடியுன்றதை நம்ம கிளியராக சொல்ல முடியும். ஸ்டேஷன் போகக்கூடிய சூழ்நிலை வரும், கோர்ட்டு கேஸ்க்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும், அசிங்கங்கள் படணும், அவமானங்கள் படணும். ஒரு பக்கம் அவார்ட்ஸ் கிடைக்கும், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பிரச்சனைகளும் ஈக்குவலாக வந்து நிற்கும். உங்களை ஏமாற்றுவாங்க, பண மோசடி பண்ணுவாங்க. அது இப்பயே ஸ்டார்ட் ஆயிருக்கும். பண இழப்புகளை சந்திப்பீங்க, பொருளாதார பிரச்சனை கண்டிப்பாக சந்திப்பீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து எப்படி பத்திரப்படுத்தி வச்சுக்கணுன்றது சில விஷயங்கள் தெரியாது. அது மக நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திரத்துக்கும் தெரியும், பூரத்துக்கு தெரியாது. வரக்காசுல ஜாலியாக செலவு பண்ணிருக்கோம் பூரம். அதனால பண விஷயத்துல கவனம் தேவை, யோசிச்சு செலவு பண்ணுங்க. மற்றபடி ராகு கேது பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, கொஞ்சம் டஃப் தான். ஓப்பனாக சொல்ல போனால் டஃப் தான். ஆனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள், நீங்கள் எந்த இடத்துக்கு போனால் நீங்கள் இதில் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, காக்காவுக்கு சாதம் வைங்க, இல்லை பிஸ்கெட்டு, காரா பூந்தி ஏதாவது ஒரு உணவு வந்து காக்கைக்கு வைங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பில் வந்து ஒரு தண்ணி வைங்க. அடுத்து நான் என்ன சொன்னேன், புதினா சாதம். இது வந்து அன்னதானம் வந்து எப்போனாலும் கொடுக்கலாம். அது சனிக்கிழமையில கொடுத்தா ரொம்ப விசேஷம். சனிக்கிழமையில கொடுத்தா ரொம்ப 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 விசேஷம். நீங்க எந்த கடவுளை கும்பிடணும் அப்படின்னா, உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முனியப்பன் சாமியை பிடிங்க. முனியப்பன் சாமி, கருப்பண்ணசாமி, மதுரை வீரன், மாசாணியம்மன் கோயில், இந்த நாலு விஷயத்துல ஏதோ ஒரு விஷயத்த பிடிச்சிக்கோங்க கெட்டியா. முனியப்பன்னா முனியப்பனை பிடிங்க வாரம் வாரம். கருப்பணசாமினா கருப்பணசாமியை பாருங்க. மதுரை வீரன்னா மதுரை வீரனை பாருங்க. மாசாமன்னா மாசாணியம்மனா இயர்லி ஒன்ஸ் போயிட்டு வாங்க மாசாணியம்மன் கோயிலுக்கு. இந்த சாமி தான் உங்களை இந்த காலகட்ட இந்த சூழ்நிலையில தப்பிக்க வச்சு நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போறதுக்கு உதவுவாங்க. ரொம்ப அங்க இங்கன்னு அலைய வேணாம். வீட்டு பக்கத்துல உள்ள கோயிலுக்கு போயிட்டாங்க, எலுமிச்சம்பழம் மாலை போயிட்டு போட்டுவாங்க. ஐம்பத்தி நாலோ இல்லை நூத்தி எட்டோ வந்து எண்ணிக்கையில நீங்களே செஞ்சு சாமிக்கு போட்டுட்டு வாங்க. இந்த சுவாமி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளியே வருவீங்க. அதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஆகட்டும், வம்பு வழக்கு பிரச்சனை ஆகட்டும், குடும்பத்துல சண்டை சஞ்ச சச்சரவுகள் ஆகட்டும், உங்களுக்கு தேவையில்லாத வந்து பிளாக் மேஜிக் பண்றாங்க, செய்வினைகள் நடந்துருச்சு, எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வருது, உடல் உபாதைகள் வருது, இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். எவ்வளவு பெரிய கண்டமா இருந்தாலும் சரி தப்பிச்சு வெளியே வருவீங்க. உறுதியா நான் சொல்றேன். ஏன்னா நீங்க நல்லது மட்டும்தான் நினைப்பீங்க, நல்லதே தான் நடக்கும்.
ஏன்னா மற்றவங்களாம் உதவிக்கு வந்து முன்னாடி நிற்க மாட்டாங்க, நீங்க மொத ஆளா வந்து நிற்பீங்க. மற்றவங்களுக்கோசரம் உதவி செய்யறது முன்னுதாரணம் நீங்க தான். சிம்ம ராசி மற்றும் லக்னக்காரங்க தான். யதார்த்தமா இருப்பீங்க, எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுப்பீங்க. ஆனா துரோகத்தை மட்டும் தாங்கிக்கவே மாட்டீங்க. எதிராளி வந்து பேசிட்டாலும் தாங்கிக்க மாட்டீங்க, துரோகத்தை உங்களால தாங்கவே முடியாது. அதனால அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க, அமைதியா இருங்க. ஓம், அதாவது வீட்டில் அமைதியா இருக்கும்போது நீங்க ஓம் சாண்டிங் போட்டுவிடுங்க, சாமி நல்லா கும்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமா வெற்றி நடக்கும். அதனால நீங்க எதுவும் கவலையே படாதீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.